Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது டிஎன் எழுபது ஏடி முப்பத்தி நாலு அறுபது Mahindra five seven five Bhoomiputra power steering oil brake நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி எல்லாமே ஒரிஜினல் டயர் தான் பாருங்கள். பேக் டயரும் ஒரிஜினல் டயர் தான். டிஸ்க் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி எல்லாம் மேனியெல்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தொன்று ரேஞ்சுக்கு இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. தருமபுரி மாவட்டத்தில் வண்டி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ரெக்கார்டு எல்லாமே நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்ஜின் சவுண்டு, கிரவுண்ட் சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்லேயே இருக்குது. நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் பேர்லேயே மாற்றலாம். சில வண்டியிலலாம் இன்சூரன்ஸ் டேக்ஸ் இருக்காது. ஆனால் இதில் இன்சூரன்ஸ் டேக்ஸும் கரண்ட்லேயே இருக்குது. வண்டி பம்பர் ஊக்கு எல்லாமே இருக்குது. வண்டி எடுத்துகிட்டு போனால் அப்படியே உங்கள் பேரில் நீங்கள் மாற்றிக்கலாம். அந்தளவுக்கு ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. வேறு ஏதாவது டிப்பரு, வாட்டர் டேங்க்கு எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். பாருங்கள், எல்லாமே தெளிவாக தான் இருக்குது. நேரில் நீங்களும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கோங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra five seven five வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க. உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு தகுந்த ரேட்டில் இருந்தால் வண்டியை எடுத்துகிட்டு போயிடலாம். வண்டிக்கு CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி ஒரு நாலு டு நாலரை வரைக்குமே கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து. இன்சூரன்ஸ், லைசன்ஸ் இருக்கணும், செக் இருக்கணும், எல்லாமே கிளியராக இருக்கணும். சொந்த வீடு இருந்தால் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். எல்லாமே கிளியராக வச்சுருக்குறாங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ரெண்டு ஓனரு, நாற்பத்தஞ்சு H P, single clutch, power steering, oil brake. வண்டி வந்து நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ஃபைனான்ஸ் வசதியுமே நாலு டு நாலரை பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ரேட்டு அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra five seven five Bhoomiputra power steering oil பிரேக்கில் வண்டி நல்லா தெளிவாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து திருப்தியாக இருந்தால் நீங்கள் வண்டியை எடுத்துக்கலாம்.